இந்திய Cricket அணியுடைய தற்போதைய கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறும் ஒருநாள் உலகக்கோப்பை போட்டி வரும்பொழுது நாற்பது வயதை எட்டியிருப்பார். இந்த நிலையில Cricket கட்டுப்பாட்டு வாரியம் BCCI திடீரென பிரான்கோ டெஸ்ட் அப்படின்ற புதிய உடற்தகுதி சோதனையை அறிமுகப்படுத்தியுள்ளது பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கு. வீரர்களுடைய உடற்தகுதியை உயர்மட்டத்தில் வைத்திருப்பதே இதன் நோக்கம் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே இதன் உண்மையான நோக்கம் கேப்டன் ரோஹித் சர்மா அவர்களை ஓய்வை நோக்கி தள்ளுவது அப்படின்னு முன்னாள் இந்திய வீரரான எம் எஸ் Dhoni அவர்களுமே தெரிவிச்சிருக்காரா. எம் எஸ் Dhoni மட்டுமல்லாமல் பல முக்கிய வீரர்களுமே இதனையே தான் சொல்லியிருக்காங்க. கேப்டனாக செயல்பட்ட ரோஹித் சர்மா அவர்கள் கடைசியாக நடந்த டி டுவெண்டி உலக கோப்பை கூட இந்திய அணிக்காக வென்று கொடுத்தாரு. இது உலக அளவிலுமே பேசப்பட்டது. இது மட்டுமல்ல, அதனையடுத்து ஆசிய கோப்பையுமே அதிரடியாக வென்றாங்க. இப்படி ஆசிய கோப்பை மட்டுமல்லாமல் அதன் பிறகு சாம்பியன்ஸ் டிராபியுமே இந்தியா வென்றது. இப்படி தொடர்ச்சியாக பல ICC டிராபிகளை ரோஹித் சர்மா அவர்கள் வென்று கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட தலை சிறந்த கேப்டனை ஒரு சில பாலிடிக்ஸ் காரணமாக BCCI இப்படி கழட்டிவிட முடிவு பண்ணிருக்காங்களா? இதனை கண்டித்து எம் எஸ் Dhoni அவர்கள் இது போன்று ஒரு சில BCCI அதிகாரிகளை நேரடியாகவே எச்சரித்திருக்காரா. இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.